எப்போதுமே வந்து பைல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா பெருசா இருந்தாலும் சதை தொங்கிட்டு இருந்தாலும் ஸ்கின் டேக் அதிகமா இருந்தாலும் நம்ம உள் மெடிசன்ஸ் எடுக்கிறப்பையும் வெளிப்பிரயோகமா நம்ம மருந்துகள் யூஸ் பண்றப்பையும் அது சரியாயிரும், நல்லாவே அமுங்கி போயிடும் உள்ளுக்குள்ள. அது சூட்டுனால அந்த நரம்புகள் வந்து நம்மளுக்கு ரத்த நாளங்கள் வந்து புடைச்சிட்டு வெளியே தள்ளி கீழே தள்ளிட்டு வரும். அதுதான் நம்மளுக்கு ஸ்கின் டேக் மாதிரி பைல் மாஸ் மாதிரி நம்மளுக்கு தெரியும். அது நல்லா உடம்பு உஷ்ணம் குறையிறப்போ கான்ஸ்டிபேஷன்லாம் இல்லாம நம்ம பாத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா பாடி ஹீட் நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி முறையான சிகிச்சை எடுக்கிறப்போ தானாவே நம்மளுக்கு உள்ள அமுங்கி அது உள்ள போயிடும். அது ப்ராப்ளம் எதுவுமே பண்ணாது. பைல்ஸ் வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. பைல்ஸ் வந்து ஈஸியா நம்மளுக்கு சரியாயிரும். மூணு நாள் நாலு நாள்ல வலி ஃபுல்லா நல்லா குறைஞ்சிரும். சீல் வடிகிறது, ரத்தம் வடிகிறது எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு ஸ்டாப் ஆயிரும். அதே மாதிரி ஒரு ஒன் டு டூ மந்த்ஸ் நம்ம மெடிசன்ஸ் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அது தன்னை போல உள்ளுக்குள்ளேயும் நம்மளுக்கு போயிரும். வெளி ட்ரீட்மெண்ட்லாம் வச்சு பண்றப்போ துத்தியலை எடுக்கிறப்போ துத்தியலை வச்சு கெட்டுறப்போலாம் நம்மளுக்கு சூப்பராகவே நம்மளுக்கு சரியாயிரும். சர்ஜரி எதுவுமே தேவை கிடையாது. பைல்ஸ் வந்ததுக்குரிய ஒரு அறிகுறியே இருக்காது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு சரியாயிரும். இன்னமும் தொடர்ந்து இது திருப்பி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா பாடி ஹீட்டை நல்லா குறைக்கணும். பாடி ஹீட் இன்னும் வச்சுட்டே இருப்பீங்க. அந்த பாடி ஹீட் இருக்கிறதுனாலதான் திருப்பி நம்மளுக்கு கொப்பளம் மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு அதுல இருந்து சீல் வடிய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு ஃபிஸ்டுலான்னு கூட நம்ம சொல்லுவோம். அந்த ஃபிஸ்டுலா வந்து என்னன்னா அந்த மலக்கிருமிகள், அந்த மலத்துல இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ள ஊடுருவி போய் நம்மளுக்கு வந்து சில பேர்த்துக்கு வந்து அரிக்க ஆரம்பிக்கும். ஓட்டை மாதிரி போடும், ஒரு ட்ராக் மாதிரி நம்மளுக்கு போட்டுட்டே போகும். அது என்னன்னா கிருமிகள் நம்மளுக்கு அங்கனக்குள்ள இருக்கிறதுனால. சரியா, சில பேர்த்துக்கு வாஷ் பண்ணாம கூட அந்த கிருமிகள் அங்கனக்குள்ள இருக்கலாம். இதை வந்து நல்லா மஞ்சள் இருக்கு பாத்தீங்களா, மஞ்சள் தூள் வச்சு நல்லா டெய்லி வந்து நீங்க அந்த ஆசனவாய் பகுதிகளை வந்து வாஷ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சிட் பாத் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. சிட் பாத் எப்படி எடுக்கணும்னா ஒரு டஃப்ல வந்து தண்ணி நல்லா சுடு தண்ணி நான் வச்சுக்கணும். பொறுக்கக்கூடிய அளவுல ஒரு லைட் வார்ம் வாட்டர் தான் எடுத்துக்கணும். ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்துக்க தேவையில்லை. ஒரு டஃப்ல தண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டு ஆஹ் ஆறு ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து எக்ஸ்டர்னல் வாஷ்க்கு வந்து ஒரு பவுடர்ஸ் இருக்கு. அது ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நீங்க போட்டுட்டு அந்த டஃப்ல நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுல வந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்து எந்திரிக்கணும். ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய புண்ணு, கொப்பளங்கள், அங்க இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே மடிஞ்சிரும், அப்படியே அதெல்லாம் அழிஞ்சிரும். அதே மாதிரி அந்த இடத்துல ஏதாவது நம்மளுக்கு வீக்கம் ஏதாவது இருக்கு, அந்த இடத்துல சீல் வடியுது, கொப்பளம் மாதிரி இருக்கு, உடஞ்சு சீல் வடியுது, ஓட்டை மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அந்த புண்ணெல்லாம் நம்மளுக்கு ஆறி வர ஆரம்பிச்சிரும். பைல்ஸ்ல நம்மளுக்கு வெளியே பிதுங்கிட்டு வந்ததுனாலும் நம்மளுக்கு சரியாயிரும். இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. எதுவுமே இல்லாதப்போ நீங்க வந்து சாதாரண தண்ணியில மஞ்சத்தூள் போட்டு கூட நீங்க இதை வந்து பண்ணலாம். அது பண்றப்போ லேசா நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டா மஞ்சத்தூள் படுறப்போ லேசா எரிச்சல் மாதிரி இருக்கும். அது நல்லதுதான், அதை புண்ணு ஆத்தி விட்டுரும். அந்த எரிச்சலுக்கு பயந்துட்டு நீங்க பாட்டுக்கு எடுக்காம இருக்காதீங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஃபிஸ்டுலாக்கு சர்ஜரி தேவை கிடையாது. சர்ஜரி இல்லாமயே நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two.